How to learn Hindi easily. Hindi ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. இவர், இவர்கள், இவைகள் எப்படி சொல்லணும்? ஏ. இதில் சென்டென்ஸ் பார்ப்போம். இவர் வருகிறார். ஏ ஆத்தே ஹைங். இவர்கள் வருகிறார்கள், இவைகள் வருகின்றன. ஏ ஆத்தே ஹைங். அவர், அவர்கள், அவைகளுக்கு எப்படி சொல்லணும்? வே. அவர்கள் வருகிறார்கள். வே ஆத்தே ஹைங். அவைகள் வருகின்றன. வே ஆத்தே ஹைங். Plural forms. Few simple verbs பார்ப்போம். அதை வச்சு சென்டென்ஸு மேக் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போமா? அதுவும் மேஸ்குலின் ஜெண்டர், ஃபெமினின் ஜெண்டரில். படு படி, க பாடு, சுன் கேள், தேக் பார், கர் செய், கா சாப்பிடு. இப்போ மேஸ்குலின் ஃபெமினின் ஜெண்டர் சென்டென்ஸ் பார்ப்போம். இந்த பையன் ஹிந்தி படிக்கிறான். ஏக் லடுக்கா ஹிந்தி படுத்தா ஹை. இந்த சிறுமி ஹிந்தி படிக்கிறாள். ஏக் லடுக்கி ஹிந்தி படுத்தி ஹை. பாய்க்கு படுத்தா சொல்கிறோம், கேர்ளுக்கு படுத்தி. அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். ராமு பாடுகிறான். ராம் காத்தா ஹை. தா. Listen please. Ramu பாடுகிறான். சீதா பாடுகிறாள். சீதா காத்தி ஹை. ராம்க்கு காத்தா சொன்னால் சீதாக்கு காத்தி. ரமேஷ் பாட்டு கேட்கிறான். ரமேஷ் கானா சுன்தா ஹை. குயிலி கானா சுன்தி ஹை. அவன் என்ன பார்க்கிறான்? வ கியா தேக்தா ஹை. தேக்தா. லிசன். அவள் என்ன பார்க்கிறாள்? இது ஃபெமினின் ஜெண்டர். வ கியா தேக்தி ஹை. தேக்தா தேக்தி. அருண் வேலை செய்கிறான். அருண் காம் கர்த்தா ஹை. சீதா வேலை செய்கிறாள். சீதா காம் கர்த்தி ஹை. இவன் ரொட்டி சாப்பிடுகிறான். யக் ரோட்டி காத்தா ஹை. யக் ரோட்டி காத்தி ஹை. இவளுக்கு காத்தி சொல்லணும், இவனுக்கு காத்தா சொல்லணும். Thank you. Thank you for வாட்சிங். See you again.